ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட இன்று கடைசி நாளாகும். ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவாக இருந்த ஈ வி கே எஸ் இளங்கோவன் உடல்நலக்குறைவால் கடந்த மாதம் பதினான்காம் தேதி சென்னையில் காலமானார். இதைத் தொடர்ந்து இந்திய தேர்தல் ஆணையம் ஈரோடு கிழக்கு தொகுதியில் வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் என்றும் கடந்த ஏழாம் தேதி அறிவித்தது. அன்று முதல் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்த நிலையில் கடந்த பத்தாம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்கியது. முதல் நாள் வேட்புமனு தாக்கலின் போது சுயேட்சை வேட்பாளர்களான பத்மராஜன், நுகர் முகமது, மதுரை விநாயகம் ஆகிய மூன்று பேர் வேட்புமனு தாக்கல் செய்தனர். இரண்டாவது நாளான கடந்த பதிமூன்றாம் தேதி சுயேட்சை வேட்பாளர்களான ராஜசேகரன், கோபாலகிருஷ்ணன், மணி, ஆனந்த், முகமது கபீர், இசக்கிமுத்து ஆகிய ஆறு பேர் வேட்புமனு தாக்கல் செய்தனர். வேட்புமனு தாக்கல் இன்று மாலை மூன்று மணியுடன் நிறைவடைய உள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுக, பாஜக போட்டியிடவில்லை என அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட்டனர். திமுக, NaamTamilarKatchi வேட்பாளர்கள் கடைசி நாளில் வேட்புமனு தாக்கல் செய்யப்போவதாக அறிவித்திருந்தனர். இதனால் ஈரோடு மாநகராட்சி அலுவலகத்தில் வழக்கத்தை விட பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. இன்று காலை பதினோரு மணிக்கு NaamTamilarKatchi சார்பில் போட்டியிடும் சீதா லட்சுமி தனது கட்சியினருடன் ஈரோடு மாநகராட்சி அலுவலகத்திற்கு ஊர்வலமாக வந்து வேட்புமனு தாக்கல் செய்தனர்.
எல்லாரும் வந்தா தான் பின்னாடி வர முடியும்.
எல்லாருக்கும் வணக்கங்க. NaamTamilarKatchi ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வேட்பாளர் சீதாலட்சுமி அண்ணன் seeman அவர்கள் அந்த களத்தில் நிறுத்தப்பட்டிருக்கேன். இன்றைக்கு வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக மூன்று நாட்களுக்கு முன்பே நாங்கள் வந்து அனுமதி கேட்டிருந்தோம். அதாவது சூரம்பட்டி நான்கு சாலையிலிருந்து உறவுகளோடு நடந்து சென்று வேட்புமனு தாக்கல் செய்யலான்னு. இன்றைக்கு காலையில் உங்களுக்கு அதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், சட்டத்தை மதிக்கணும். ஏன்னா அண்ணன் seeman அவர்கள் அதை தான் நாங்கள் எங்களுக்கு சொல்லியிருக்காரு. நாங்கள் சட்டத்தை மதிக்கிறோம். நான் தனி ஒருவளாக சென்று வேட்புமனு தாக்கல் செய்கிறேன். திமுக வந்து அராஜகத்தினுடைய தொடக்கத்தை இப்போ ஈரோடு இந்த கிழக்கு இடைத்தேர்தலில் செய்ய தொடங்கிட்டாங்க. எப்படி சொல்றேன்னா, நேற்று தனியாக ஒரு பதாகை வச்சுட்டு ஒரு ஓரமாக நின்னக்கூடிய எங்களுடைய எட்டு உறவுகள் மீது நேற்று வழக்கு போட்டிருக்காங்க. அப்போ இது எப்படி சரியா இருக்கு? அதாவது ஏதாவது ஒரு இடைஞ்சல் பண்ணியிருக்கணும், ஏதாவது தவறுகள் பண்ணியிருக்கணும், எதுவுமே செய்யாம ஆனா நீங்க வழக்கு போட்டு அவங்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துறீங்க அப்படின்னா இது வந்து பெரிய அராஜகம் தானே.